மதுரைக்கு ஸ்கெட்ச் போடும் அரசியல் கட்சிகள், மும்முனை போட்டியாக மாறும் வாய்ப்பு. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம்தான் இருக்கு. அதுலயும் மதுரை பல கட்சிகளோட ஹாட் லிஸ்ட்ல இருக்கு. கடந்த 20 வருஷமா மதுரை அதிமுகவோட கோட்டையா இருந்திருக்கு. இந்த முறை திமுகவும் மதுரையை டார்கெட் பண்ணியிருக்கு. மதுரையில மட்டும் மொத்தம் 3 தொகுதி இருக்கு. இதுல பாஜக தெற்கு மற்றும் மேற்கு தொகுதியை டார்கெட் பண்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சௌராஷ்டிரா மொழி பேசும் மக்கள் அங்க அதிகமா இருக்கிறதால தான். பிஜேபிக்கு சௌராஷ்டிரா மக்கள் கிட்ட ஆரம்பத்துல இருந்தே ஆதரவு இருக்கு. சௌராஷ்டிரா மொழி பேசுற மக்கள் மதுரையில சுமார் 80,000 பேர் இருக்கிறதா சொல்லப்படுது. வெற்றி தோல்வியை டிசைட் பண்ற அளவுக்கு அவங்க ஓட் பவர் இருக்கு. அதனால பிஜேபி மதுரையில ஜெயிக்க சௌராஷ்டிரா மக்களை யூஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கையில எடுத்து இந்துக்கள் ஓட்டையும் டார்கெட் பண்றாங்க பாஜக. அதே நேரம் தாவேகாக்கும் சௌராஷ்டிரா மக்கள், குறிப்பா இளைஞர்கள் கிட்ட பெரிய ஆதரவு இருக்குன்னு சொல்லப்படுது. டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஆப்போசிட்டா விஜயோட கட்சி இருக்கிறதாலையும் விஜயோட ஸ்டார் பவரும் சௌராஷ்டிரா இளைஞர்களை தவெக பக்கம் திருப்பி இருக்கு. இதை பார்த்து பிஜேபி இப்ப செம ஷாக்ல இருக்காங்களாம். தாவேகாவும் பிஜேபி மாதிரியே சௌராஷ்டிரா மக்களை டார்கெட் பண்றதாகவும் சொல்லப்படுது. இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம் மட்டும்தான், சௌராஷ்டிரா மக்கள் யார் பக்கம் போறாங்களோ அவங்களுக்கு வெற்றி உறுதி.